சின்னத்திரை நடிகையான haripriya வந்து இப்போ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ஷாக்கிங்கான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய சீரியல்களில் இவங்களை வந்து பார்த்துருக்கலாம். சீரியல்கள் மூலமாக பிரபலமானவங்க தான் haripriya. இவங்க வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞரும் கூட. இவங்க வந்து திருமணமாகி இப்போ ஒரு சில பிரச்சனையின் காரணமாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் இவங்களுடைய அந்த சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் குண்டா இருக்கிறீங்க, குண்டா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உருவக்கேலி பண்ணுற விதமாக நிறைய மெசேஜஸ் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பொறுமை இழந்து அவங்க இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் நீங்கள் வந்து குண்டா இருக்கிறீங்க, ஒல்லியானா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கிண்டலான கேள்விகளை வந்து கேட்குறீங்க. ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். எனக்கு கடந்த வருஷத்தில் காலில் அடிபட்டிருக்கு, அதனால் என்ன தான் டயட் இருந்தாலுமே என்னால் ஒர்க் அவுட்லாம் பண்ணவே முடியாது. ஒர்க் அவுட் பண்ண இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். குண்டு தான் அழகு, ஒல்லி தான் அழகு, வெள்ளை தான் அழகு, கருப்பு தான் அழகு, இப்படி இருந்தால் தான் அழகு, அப்படி இருந்தால் தான் அழகு அப்படின்னு சொல்லி யாரையுமே சொல்லாதீங்க. எல்லாமே ஒரு அழகு தான். எல்லாரையும் அப்படியே அக்செப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சும்மா சும்மா அவங்கள வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல நாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஹேபிட்டு. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து ஆன்ட்டி மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆன்ட்டினா என்னங்க? ஏஜ் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயமா? அதை ஏன் நீங்கள் தப்பாக பார்க்குறீங்க? எனக்கு வந்து சுத்தமாக புரியவே இல்லை. எல்லாத்துக்குமே ஏஜ் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஏஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு வந்து ஒரு நம்பர் தான். அதனால் வயசாகிறத தப்பாக பேசுகிறத தயவு செய்து நிறுத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.